உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் perumalpuram perumal not not seven பேசுகிறேன். ஆறு நங்கைகள் என்ற இந்த சிறுகதை வாயிலாக உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த சிறுகதைக்குள் போவதற்கு முன்பதாக உங்கள் அனைவருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நிற்கதியான இரவு, என்ன செய்வதென்று புலம்பிய ஒரு குடும்பம். கணவனுக்கோ வேலை போய்விட்டது, மனைவியோ நாளை மறுநாள் வேலைக்கு செல்ல வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் வேலையை கேட்டு வந்துவிட்டாள். கையில் ஒன்றரை வருட ஆண் குழந்தை ஒன்று கையில் இருக்கிறது. இந்த கஷ்டமான சூழ்நிலையில் வாடகை வீட்டில் வசித்து கொண்டிருக்கும் அந்த கணவன் மனைவியை வீட்டு உரிமையாளர்கள் காலி செய்ய சொல்லிவிட்டார்கள். திடீரென்று சொன்னால் நாம் என்ன செய்வது? இந்த நிற்கதியான நேரத்தில் நாம் என்ன செய்வது என்று புலம்புகின்றனர் கணவன் மனைவி இருவரும். இனி இந்த வீட்டில் கொஞ்ச நேரம் கூட இருக்கக்கூடாது, இருக்கிற சாமானில் ஏற்றிட்டு நம்ம எங்கேயாவது போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இன்று ஒரு நாள் இந்த பொருளாக இங்கே இருக்கட்டும், நாம் நாளைக்கு குட்டியானை பிடிச்சி இந்த பொருளெல்லாம் ஏற்றிட்டு வேறு வீட்டுக்கு மாறிடும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க அந்த கணவன் மனைவி இருவரும். இன்று ஒரு நாள் ஏதாவது ஒரு பேருந்து நிலையத்தில் நாம் தங்கி இந்த இன்றைய பொழுதை கழித்து விடலாம் என்று சென்று கொண்டிருக்கின்றனர். கையில் ஒரு ரூபாய் கூட இல்லாத ஒரு நிற்கதியான சூழ்நிலை. இந்த சூழ்நிலையில் நம்முடைய மகனுக்கு பால் வாங்க கூட காசு இல்லை அப்படின்னு சொல்லி ரொம்ப கவலையோடு என்ன செய்வது என்று அங்கே நடந்து சென்று கொண்டிருக்கின்றனர். அந்த சூழ்நிலையில் பேருந்து நிலையத்தின் அருகில் ஆறு திருநங்கைகள் அங்கே இந்த குடும்பத்தை பார்க்கின்றனர். என்னப்பா முகம்லாம் வாடி இருக்கு, என்னாச்சு என்று திருநங்கைகள் கேள்வி கேட்க மனமுடைந்த மனம் கசந்த கணவன் மனைவி இருவரும் தங்கள் நிலையை சொல்லி அழுகின்றனர். இவர்களின் நிலையை கண்டு வருந்திய திருநங்கைகள், என்னப்பா காசு காசு என்று தங்களுக்குள் ஆறு பேருக்கு ஆறு பேர் ஆறு பேரும் தங்களால் முடிந்த நிதியை அந்த குடும்பத்திற்கு வழங்கி, போங்க இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டில் தங்குங்க, ஓகேவா, ஆனால் குழந்தைய பத்திரமா பத்திரமா பார்த்துக்கோங்க, ஸோ எங்களால் முடிஞ்ச சின்ன உதவி என்று தங்களிடம் உள்ள பணத்தை வழங்குகின்றன திருநங்கைகள். வாழ்நாளில் மனிதாபிமானம் கொண்ட இந்த நபர்களைப் போல பல நங்கைகள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதற்கு பின் பின்பு அந்த கணவன் மனைவி இருவரும் அந்த இடத்தை விட்டு கலைந்து செல்கின்றனர். ஏன் அந்த சிறுகதையை படைக்கிறேன் என்றால், வாழ்வில் நன்றி மறவாமல் இருக்க வேண்டும். யாருக்குமே வராத அக்கறை அந்த திருநங்கைகளுக்கு இந்த குடும்பத்தின் மீது வர காரணம் என்ன? அதுதான் உதவும் எண்ணம் கொண்ட மனிதாபிமானம், கருணை உள்ளம். இந்த சிறுகதையை கேட்டு நம்முடைய யூடியூப் சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.